ஏழாவது அதிகாரத்துல உலர்ந்த எலும்புகள் உயிர் பெறுமா என்று கர்த்தர் கேட்கிறார். அந்த உலர்ந்த எலும்புகள் சிதறிப்போன இஸ்ரவேல் கோத்திரத்தை குறிக்கிறது. அப்பொழுது கர்த்தருடைய தேவ மனிதன் தீர்க்க தரிசனம் உரைக்க உரைக்க அந்த எலும்புகள் ஒன்றாக கூடிக்கொண்டு உயிர் பெற்று மறுபடியும் தங்களுடைய சொந்த இடத்துக்கு இது கடந்து வருவதாக அந்த அதிகாரத்திலே நமக்கு சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லும்போது இந்த எலும்புகள் இஸ்ரவேல் கோத்திரத்தார் என்ற வார்த்தையை அங்கே பயன்படுத்தி இருப்பார். அப்போ இவங்க இப்போ எங்க இருக்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அவர்களுக்கே நாம் இந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்றும் தெரியாது. அவங்க உலகத்துல பல இடத்துல கரைந்து மறைந்து போயிருப்பதாக சரித்திர குறிப்புகள் சொல்லுகிறது. அதே மாதிரி மிச்சம் இருந்த இன்னொரு தேசம் யூத தேசம். இந்த யூத தேசத்தின் மேல இந்த கல்தேயர்கள் என்று சொல்லக்கூடிய பாபிலோனியர்கள் படையெடுத்து வந்தாங்க. நெபுகாத் நேச்சார் என்ற ஒரு பிரபலமான மன்னன், அந்த மன்னனுடைய காலத்துல ஒரு படையெடுப்பு நடந்து இந்த தேசம் கைப்பற்றப்பட்டது. அந்த காலகட்டத்துல தான் நெபுகாத் நேச்சார் சிறைப்பிடித்து கொண்டு போன காலகட்டத்தில் தான் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபத்நேகோ என்பவர்களெல்லாம் சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டார்கள். அப்ப இந்த ரெண்டு இனமும் அழிந்த உடனே அந்த இடத்துல அந்நியர்களை கொண்டு வந்து இந்த தேசத்தார் அங்கே குடியேற்றினார்கள். ஏன்னா நாடு சும்மா இருக்க முடியாதுல்ல, விவசாயம் நடக்கணும், கட்டிடங்கள் இருக்கு. இதனால இந்த ராஜாக்கள் என்ன செய்வாங்கன்னா இவர்களை சிறைப்பிடித்து கொண்டு போய்விட்டு அவர்களுடைய ஆட்சிக்குட்பட்ட மற்ற தேசங்கள்ல இருக்கிறவங்களை குடியேற்றுவாங்க அங்க கொண்டு வந்து. அது மாதிரி பல இனத்தாரை கொண்டு வந்து அங்கே குடியேற்றினார்கள். அதுக்கு பிறகு இவர்களும் அங்கே போய் எத்தனையோ வருஷம் அந்த தேசத்துல அடிமைகளாக இருந்தாங்க. எப்ப நமக்கு விடுதலை கிடைக்கும் என்பதை எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக தானியேல் கணக்கு போட்டு பார்த்தது கூட நம்ம பல பிரசங்கங்களை சொல்லியிருக்கிறோம். அப்ப அந்த அந்நிய தேசத்துல அவர்கள் அடிமைப்பட்டு கிடந்தாங்க. இப்படிப்பட்ட காலகட்டத்துல தான் அதற்கு பிறகு இந்த ராஜ்யங்கள் அங்க கொண்டு போனாங்கல்ல, அந்த அந்த கல்தேய ராஜ்யம். கல்தேய ராஜ்யத்துக்கு பிறகு மேதிய ராஜ்யம், பெர்ஷிய ராஜ்யம் போன்றவைகள் அந்த ராஜ்யத்தை விழுங்கி அதுக்கு மேல மேதிய ராஜ்யம் வந்தது, அப்புறம் பெர்ஷிய ராஜ்யம் வந்தது. பெர்ஷிய ராஜ்யம் வந்த போது அதுல கோரேஸ் என்ற ஒரு மன்னர் இங்கே இஸ்ரவேல் கோத்திரத்தார் அடிமைப்பட்டிருக்கிறத பார்த்து அவர்கள் இழந்து போன தேவாலயத்தை கட்டுவதற்கு அவர்களுக்கு அனுமதி கொடுத்து உதவியும் செய்தார். அங்கிருந்து கொண்டு வந்த பனிமுட்டுக்கள் எல்லாவற்றையும், கல்தேயர்கள் கொண்டு வந்த பனிமுட்டுகள் எல்லாம் கொடுத்து அந்த நாட்டில் உங்களுடைய ஆலயத்தை கட்டிக்கொள்ளலாம் என்று அவர்களுக்கு அனுமதி கொடுத்தார். அதெல்லாம் வேத புஸ்தகத்தில் இருக்கிற சரித்திரங்கள். அதை கட்டுறதுக்கு அவங்க கடந்து போனாங்க, கட்டுவதற்கு முயற்சி பண்ணாங்க. இதற்கு பிறகு வந்தது தான் கிரேக்க சாம்ராஜ்யம். இவர்களை மேதிய பெர்ஷிய இனம் இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு பெரிய சாம்ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டது. பிலிப் என்ற ஒரு மன்னர் அந்த ராஜ்யத்தை ஸ்தாபித்தார். அவருடைய மகனுக்கு பேர் தான் அலெக்சாண்டர் the great என்று நம்ம வாசிக்கிறோம். இவர்கள் பல நாடுகளை பிடித்து தங்களுடைய கிரேக்க தேசத்தோட அதை இணைத்து வைத்து கொண்டார்கள். ஒரு பெரிய பேரரசு, எம்பையர் என்று சொன்னால் பேரரசு, கிங்டம் என்று சொன்னால் ஒரு ராஜ்யம், ஒரு பெரிய பேரரசு. அதை ஒரு அந்த மாதிரி மாத்தினாங்க. அதுல பல நாடுகளை உள்ளடக்கி நாடுகளை ஜெயித்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அவர்கள் வைத்திருந்தார்கள். இந்த காலகட்டத்தில் தான் வேத புஸ்தகம் தொகுக்கப்பட்டது, எழுதப்பட்டது. இதெல்லாம் நம்ம வந்து வாசிக்கிறோம். இந்த மாதிரி அவர்கள் கிரேக்கர்கள் ஆட்சி பண்ணும்போது மத்திய தரை கடலை ஒட்டி இருக்கிற தேசம், அவங்களுக்கு இது யூதா இது அப்படிலாம் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. மத்திய தரைக்கடலை ஒட்டி இருக்கிற தேசங்கள் இருக்கு பாருங்க. அந்த தேசம் எல்லாவற்றுக்கும் கிரேக்கர்கள் தான் முதல் முதல்ல பலஸ்தீனா என்ற பேர்ல அவர்கள் இதுமேயா தேசம், சமாரியா, யூதேயா, அதை ஒட்டி இருக்கிற பல தேசங்கள், சின்ன சின்ன குட்டி குட்டி நாடுகள் எல்லாம் சேர்ந்து நீங்க அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி மத்திய தரைக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்புக்கு பலஸ்தீனா என்ற பேரை பயன்படுத்தினாங்க. நீங்க கிரேக்கர்கள் எழுதின புஸ்தகத்துல, கிரேக்கர்கள் எழுதின சரித்திர புஸ்தகத்துல, ஹெரடைட்டஸ் என்பவர் எழுதின சரித்திர புஸ்தகம் போன்ற புத்தகங்களை நீங்க வாசித்தீங்கன்னா பலஸ்தீனா என்ற ஒரு தேசத்தினுடைய பெயரை குறிப்பிட்டிருப்பாங்க. அது தனியாக இஸ்ரவேல் தேசத்தை குறிப்பதல்ல. இஸ்ரவேல், சமாரியா, இதுமேயா போன்ற தேசங்களினுடைய கூட்டமைப்பு எல்லாம் சேர்ந்ததுக்கு பேர் தான் யோர்தான். இதெல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு. அந்த மத்தியதரை கடலை ஒட்டி இருக்கிற பகுதியில் இருக்கிற தேசத்துக்கு பேர் தான் பலஸ்தீனா என்று சொன்னார்கள். அப்ப இந்த பலஸ்தீனா தேசத்தில் இருக்கிறவங்களுக்கு பலஸ்தீனர்கள் என்று பேரு. அந்த நாட்கள்ல அங்கே குடியிருந்த பாரம்பரிய யூதர்களையுமே பலஸ்தீனர்கள்லாம் சொல்லுவாங்க. அவர்கள் பேர் பலஸ்தீனா தேசத்திலிருந்து வர்றாங்க. ஏன்னா அதெல்லாம் அந்த ஆட்சிக்கு உட்பட்டதாக அது காணப்பட்டது. ரோமர்கள் அதை தொடர்ந்து கிரேக்க சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்த போது ரோமர்கள் அந்த அந்த தேசங்களை பிடித்து கொண்டாங்க. ரோமர்கள் கிரேக்கர்களுடைய ஆட்சியில அதை கவிழ்த்து விட்டு தாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த காலத்துல கூட இந்த நாட்டுக்கு பலஸ்தீனா என்ற வார்த்தை தான் பயன்படுத்தினார்கள் என்று ரோமர்களுடைய எழுதின சரித்திர புத்தகங்கள், கல்வெட்டுக்கள் போன்ற குறிப்புகளிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. கிரேக்கர்கள் சொன்ன அதே பேரை தான் இவங்க வந்து பயன்படுத்தினாங்க. அப்ப தனியா இது இஸ்ரவேல், இது பலஸ்தீனா அப்படிலாம் இல்லை. அதெல்லாம் உள்ளடக்கின அந்த பகுதிக்கு பேரு பலஸ்தீனா என்று அது சொல்லப்பட்டது. அப்ப இயேசு பிறந்த காலத்துல இயேசு இந்த பலஸ்தீனா தேசத்துல தான் பிறந்தார். பலஸ்தீனா என்று அந்த எல்லைக்குட்பட்ட தேசத்துல தான் யூதேயா இருந்தது, சமாரியா இருந்தது, இதுமேயா போன்ற தேசங்கள் அங்கே இருந்தது. அப்ப இதுல இவர் இயேசு பிறந்த காலத்துல இந்த பகுதியில, இந்த பலஸ்தீனா பகுதியில யார் யார் இருந்தாங்க அப்படின்னு கேட்டா ரோமர்கள் அங்கே குடியிருந்தார்கள், ரோமர்கள். அதுக்கு பிறகு யூதேயர்கள் அங்கே குடியிருந்தார்கள், அந்த யூதர்கள் குடியிருந்தாங்க. இவர்கள் தான், இந்த ரோமர்கள் தான் யூதேயாவையும் ஆட்சி பண்ணி கொண்டிருந்தாங்க.
அப்ப ரெண்டு இனம்தான் அதுல வந்து பிரதானமா இருந்தது. ரோமர்கள், ரோம குடியிருப்புகள், ரோம ராஜாக்கள், ரோமருடைய படைகள், ரோம இராணுவங்கள். இது தவிர இந்த பலஸ்தீனா பகுதியில யூதர்கள் குடியிருந்தாங்க. நிறைய யூதர்கள், யூதர்களுடைய குடியிருப்புகள், மறுபடியும் திரும்பி வந்த யூதர்கள், இவங்களுடைய காலத்துல சிதறிப்போன யூதர்களை மறுபடியும் கொண்டு வந்து இங்கே குடியமர்த்தி அவங்களும் குடியிருந்தாங்க. முதல் நூற்றாண்டுல முதல் நூற்றாண்டு வரும்போது தான் கிறிஸ்தவ மதம் தோன்றுகிறது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப சபைகள் பிறந்த போது மூன்றாவது ஒரு இனமாக கிறிஸ்தவர்களும் அங்கே இருந்தார்கள். அப்ப நிறைய கிறிஸ்தவர்கள் அங்கே தோன்ற ஆரம்பிச்சாங்க. கிறிஸ்தவ சபைகள் பெருகி வழிய ஆரம்பித்தது. ஒரு பெருந்தொகை ஜனக்கூட்டம் கிறிஸ்தவர்கள் என்று அறியப்பட்டார்கள். அப்ப இப்போ அந்த பலஸ்தீனாக்குட்பட்ட பகுதியில் யார் யார் இருக்கிறாங்கன்னு கேட்டா, ரோமர்களும் அதற்கு பிறகு யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாம் அங்கே ஆட்சி பொறுப்புல, அவர்கள் எல்லாம் அங்கே குடிமக்களாக, அந்த தேசத்தாராக மொத்தமா பலஸ்தீனர்கள் என்று அறியப்பட்டவர்களாக இருந்தாங்க. ஆக முதல் நூற்றாண்டில் மிக முக்கியமான இனங்களாக ரோமர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் இவங்க தான் அங்க இருந்தாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அங்க இஸ்லாமியர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் அப்ப இல்லை. காரணம் என்னன்னு கேட்டா, இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு ஏறத்தாழ அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் மகமது நபி தோன்றி தன்னுடைய போதனைகளை வழிமொழிந்தார். அதனால அதுக்கு முன்னால வந்து இந்த மூணு இனம்தான் அங்க இருந்தது. அதுக்குள்ள இருந்தது ரோமர்கள் இருந்தாங்க, யூதர்கள் இருந்தாங்க, மூன்றாவது இனமாக கிறிஸ்தவர்கள் அங்கே இருந்தாங்க. அப்ப கிபி எழுபது வரைக்கும் யூதர்களும் ரோமர்களும் இணக்கமாக இருந்தார்கள். அதுல வந்து ரெண்டு இனம் இருக்குல்ல, மொத்தம் மூணு இனம் இருக்கு. அதுல ரோம இனமும் அந்த யூதர்களும், யூதர்கள் ஆளுமைக்குட்பட்டவர்கள், ரோமர்கள் ஆட்சியாளர்கள். ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிரச்சனை, உரசல் இதெல்லாம் ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரும் கொஞ்சம் இணக்கமாகவே நடந்து கொண்டார்கள். எப்படி இணக்கமாக நடந்து கொண்டார்கள்? வேதத்தில் நீங்க பாருங்க, இயேசுவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கும்போது அங்கே கொண்டு போய் இங்கிருந்து ஏரோதுட்டு அனுப்புறதும், ஏரோது ரோமராயனுக்கு சொல்லுவதும், ரோமராயன் இங்கிருந்து அனுமதி கொடுப்பதும், அவர்களை விசாரிப்பதும், அவங்க எல்லாம் வந்து ஒண்ணுக்குள்ள ஒன்று ஐக்கியமாக இருப்பதும், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இவர்கள் அவர்களோடு கூட இணக்கமாகவே வாழ்க்கை போய் கொண்டிருந்தது. ஆனால் கிபி எழுபதாவது எழுபதாவது வருஷம் வரும் பொழுது, கிபி எழுபதாவது வருஷத்துல யூதர்கள் நடுவில் ஒரு புரட்சியாளர் அமைப்பு ஒன்று தோன்றியது. இவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, எவ்வளவு நாட்கள் நாம் இப்படி அடிமைப்பட்டு கிடப்பது, எவ்வளவு நாள் நம்ம இப்படியே வந்து இந்த காரியங்கள்ல யூத அந்த ரோமர்களுக்கு அடிமையா இருக்கிறது அப்படின்னு சொல்லி யூதர்கள் நடுவிலே ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்ணாங்க. இவர்கள் அடிக்கடி என்ன செஞ்சாங்கன்னா, எருசலேம் போன்ற பெரிய நகரங்கள், ரோமர்களுடைய பெரிய பெரிய பட்டணங்கள் இருக்கு, அந்த பட்டணங்களுக்குள்ளெல்லாம் போய் தீ வைப்பது, கலகங்களை உண்டு பண்ணுவது, கலவரங்களை உண்டு பண்ணுவது போன்ற காரியங்களை செஞ்சாங்க. இது ரோமர்களுக்கு எரிச்சலை உண்டு பண்ணினது. ஒரு பெரிய பெரிய சங்கங்களை கூட்டி, அந்த யூதர்களுக்கு இருக்கிற சங்கங்களை கூட்டி அவங்ககிட்ட புகார் பண்ணாங்க, உங்க யூதர்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று. அவர்கள் கண்டுகொள்ள முடியவில்லை, கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால கோபம் அடைந்தார்கள். கிபி எழுபதுல அந்த தீத்துராயன் என்பவனுடைய தலைமையில இருந்த அந்த அரசாங்கத்தின் அந்த நேரத்துல அவர்கள் வெகு கோபம் அடைந்து யூதர்களை அந்த தேசத்தை விட்டே துரத்திரணும் என்று தன்னுடைய படைகளை அனுப்பினான். அந்த படைகள் உள்ளே கடந்து வந்து இவர்களுடைய நம்பிக்கையான அந்த எருசலேம் தேவாலயம், அந்த தேவாலயத்துக்கு தீ வச்சாங்க. அந்த தேவாலயத்துக்கு தீ வச்சு தேவாலயம் முழுவதும் அழிந்து போகிற அளவுக்கு கல்லுகளை எல்லாம் பேர்த்தெடுத்து அந்த தேவாலயத்தை சிதிலமாக்கி அங்கிருக்கிற யூதர்களை எல்லாம் துரத்த ஆரம்பிச்சாங்க. அந்த துரத்த ஆரம்பித்த போது அந்த யூதர்கள் பல இடங்களிலே சிதறி போனாங்க. இந்த ரெண்டு இனமும், யூத இனமும் ரோமர்களும் ரொம்ப இணக்கமாக இருந்த காலகட்டத்தில், கிபி எழுபது வரைக்கும் இணக்கமாக இருந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களான மூன்றாவது இனத்தை ரெண்டு பேருமே துன்புறுத்தினாங்க. ரோம ராஜாக்கள் ஒரு பக்கம், உங்களுக்கு தெரியும் பல ராஜாக்கள், அதுல நீரோ மன்னன்லாம் பார்த்தீங்கன்னா உயிரோட ஜனங்களை கிறிஸ்தவர்களை தீ வைத்து கொளுத்துவது, விலங்குகள் அடைக்கப்பட்ட இடத்துல தூக்கி எறிவது, அவர்களை இரத்த சாட்சியாய் மறிக்க பண்ணுவது, குடும்பத்தை அழிக்கிறது போன்ற காரியங்கள். யூதர்களும் சளைத்தவர்கள் அல்ல. பவுல் கூட பாருங்களேன், ரோம ராஜாவிடத்துல கடிதம் வாங்கி கொண்டு கிறிஸ்தவர்களை துன்புறுத்த புறப்பட்டார். இவர் மனம் மாறிட்டார். இது மாதிரி எத்தனை பேர் புறப்பட்டாங்களோ, என்னென்ன பண்ணாங்களோ. அப்ப ரோமர்கள், யூதர்கள் இவர்கள் கிறிஸ்தவர்களை ஜென்ம பகையா பகைச்சு இந்த மூன்றாவது இனமே இருக்கக்கூடாதுன்னு அழிச்சாங்க. இப்படிப்பட்ட காலகட்டத்துல எழுபதாவது கிபி எழுபதுல ரோமர்கள் யூதர்களுக்கு எதிராக திரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். இதனால ரோமர்கள் யூதர்கள் நடுவிலே ஒரு பகை உண்டாயிற்று. இந்த காலத்தில் தான் இரண்டாவது தேவாலயம் இடிக்கப்பட்டது. தீத்துராயன் காலத்துல அவைகள் இடிக்கப்பட்ட போது வெகு தீவிரமாக யூதர்களை துரத்த ஆரம்பித்தார்கள். யூதர்கள் சிதறி ஓடி போனார்கள். அந்த காலத்தில் எழுதப்பட்ட சரித்திர குறிப்புகளை சொல்லுகிறது, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களும் வயதானவர்களும் அல்லது எதற்கும் செயல்பட முடியாதவர்களும் ரொம்ப வயசான பெரியவர்களும் தவிர வேறு எந்த யூதனும் அந்த நாட்டில் இல்லை, எல்லாரும் சிதறி ஓடி போய்விட்டார்கள் என்பதாக அங்கே சரித்திர குறிப்புகளில் சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பகை உணர்வு கிபி முன்னூற்றி ஐம்பது வரைக்கும், எழுபதுல ஆரம்பிச்சு முன்னூத்தி ஐம்பது வரைக்கும் அது நீடித்தது. இருநூற்றி எண்பது வருடங்களுக்கு மேல அது நீடித்தது.